Welcome to DEEPAK T N P S C Academy. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க யாராக இருந்தாலுமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுமே லைக் அண்ட் ஷேருமே அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாகவே இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சு குரூப் ஃபோர் ரிசல்ட் வந்து நெக்ஸ்ட்டு சிவி அப்லோடு வரைக்கும் வந்தாச்சு. இன்றைக்கி காலையில் வந்து ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு உண்டான சிவி அப்லோடு நடந்துச்சு. அது வந்து ஃப அஞ்சு பதினொன்று வரைக்கும் அது நீண்டு இருக்குது. இப்போ நார்மலாக இருக்கிற பிஎஸ்டிஎம் ஆண்கள் பெண்கள் இருக்கிற எல்லா கோட்டாவுக்குமே
சேரை தூக்குனேன் அடிக்க ஓடியா.
அடுத்த லெவலாக சிவி அப்லோட் பண்ணுறதுக்கு உண்டான லிஸ்ட் அவுட் வந்திருக்குது. அது நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சென்னை வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி குரூப் ஃபோர் தேர்வான பணியாணையிலே தேர்வு முடிவுகள் வந்து உள்ளது. மதிப்பெண்ணின் தரவரிசை அடிப்படையில் ரேங்க் லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. அது கொஞ்சம் நீங்கள் டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட இதோட சிவி, அதை டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் டாக்குமெண்ட் அப்லோடு முடிவடைகிறது. அதுக்குள்ளேயுமா நீங்கள் போய் இ பக்கத்தில் இருக்க இசேவை மையத்தில் உங்கள் டாக்குமெண்ட் பூராமே அப்லோட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்குண்டான வெரிஃபிகேஷன் போல் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதுக்குண்டான விரிவான வீடியோ நாளை காலையில் நம்ம சேனலில் வரும். நம்ம சேனலை subscribe and like and share பண்ணிக்கோங்க, சரிங்களா? Thank you, thank you to all.